ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் பேசவே மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் சரி, இன்னும் 10 நிமிடத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் 10 முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மன வருத்தத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் அவரே மனமோந்து உன்னிடம் பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் அப்படி எந்த ஒரு பெரிய கருத்து வேறுபாடும் இல்லை. கேட்பார் பேச்சை கேட்டுக்கொண்டும் உன் உயிரான உறவு உன்னிடம் பேசாமல் இருக்கிறார். கவலை கொள்ளாதே. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கை என்பது எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. மரத்திற்கு மரம் தாவும் குரங்கு போல மனம் என்பது அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் உன் உயிரான உறவு உன்னிடம் பேசாமல் காலம் தாழ்த்தி வருகிறார். இதை மட்டும் உன் மனதார 10 முறை சொல்லிவிடு. இன்னும் 10 நிமிடத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். நம்பிக்கையோடு இரு. நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலை கொள்ள வேண்டும்? உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் நிச்சயமாக ஏற்படும். இதை மட்டும் 10 முறை சொல்லிவிடு. நிகிதா, என் உயிரான உறவு இன்னும் 10 நிமிடத்தில் என்னை அழைத்து பேசுவார். யார் உன்னோடு பேச வேண்டுமோ சரி, அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் அவருடைய பெயரை சொல்லிவிட்டு, நிகிதா என்று சொல்லிவிட்டு இதை மனதார 10 முறை சொல். இன்னும் 10 நிமிடத்தில் நினைத்தவர் உன்னை அழைத்து பேசுவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.